ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை உந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் பிற சமய தூடணம் எனும் தலைப்பில் ஒன்பதாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் சிவநெறியே சிறந்த கதி என்பதை உறுதிபட கூறுகிறார். மற்ற சமய வழிகள் நமக்கு உதவாது என்பதை இப்பாடலில் தெளிவுபட கூறுகிறார். இதோ அந்த பாடல். சிவகதியே கதி மற்ற உள்ள எல்லாம் பவகதி பாசபிறவி ஒன்றுண்டு. தவகதி தன்னோடு நேர் ஒன்றில் தோன்றில் அவகதி மூவரும் அவ்வகையாமே. சிவகதியே கதி, மற்ற உள்ளெல்லாம் பவகதி. சிவசிந்தனை வழி செல்லும் வழியே மேலான வழி. அவ்வாறு அல்லாது மற்ற வழிகளெல்லாம் பிறவித்துயருக்கான வழிகள். பவகதி வாச பிறவொன்று உண்டு. சிவகதி அல்லாமல் மற்ற வழிகளில் நாம் செல்லுவோமே ஆனால் அந்த வழிகளில் செல்வோருக்கு பந்தபாச ஈடுபட்டால் தொடர்ந்து பிறவி என்ற துன்பம் ஒன்று எப்பொழுதும் காத்திருக்கும். தவகதி தன்னோடு நேரொன்றில் ஒன்றில் நம்முடைய உள்ளத்துக்குள்ளேயே இருக்கின்ற பரம்பொருளோடு தியானித்திருப்பது சிறந்த தவ வழி. அவ்வாறு செய்யாமல் அவகதி மூவரும் அவ்வகையாமே. சிவசிந்தனையில் தியானித்து தவ வழியில் மேற்கொள்ளாமல் மற்ற வழிகளெல்லாம் நீங்கள் சென்றேனே ஆனால் அது பயனற்ற வழிகள். இந்த பயனற்ற வழியில் பிரம்மன், திருமால், ருத்ரன் ஆகிய மூவரும் கூட அவ்வாறு தவறாகச் சென்று பிறவி துன்பத்துக்கு ஆளானு நேரிட்டவர்கள்தான். எனவே சிவ வழியே, சிவசிந்தனையே நம்முடைய கதிக்கு மேலான வழி. மற்ற வழிகள் எல்லாம் பிறவித்துயரை தொடர்ந்து கழிக்கும் வழிகள். இதைத்தான் திருமூலர் சிவகதி ஏகதி மற்றுள்ளெல்லாம் பவகதி பாச பிறவி ஒன்றுண்டு. தவகதி தன்னோடு நேரொன்று தோன்றில் அவகதி மூவரும் அவ்வகையாமே. சிவசிந்தனை வழி செல்லும் வழியே மேலான வழி. மற்ற வழிகளெல்லாம் பிறவித்துயருக்கான வழிகள்.
இந்த வழியே செல்பவர்களுக்கு பந்தபாச ஈடுபட்டால் தொடரும் பிறவி ஒன்று உண்டு இருக்கிறது. எனவே தன் உள்ளத்துக்குள்ளேயே இருக்கின்ற பரம்பொருளோடு தியானித்திருப்பது சிவவழி, அதுவே தவ வழி. மற்ற வழிகள் எல்லாம் பயனற்ற வழிகள். பிரம்மன், திருமால் மற்றும் ருத்ரன் ஆகிய மூவரும் கூட இந்த வழியில் சென்று பிறவி துன்பத்திற்கு ஆளாக நேரிட்டவர்கள்தான் என கூறி சிவகதியே மேலான வழி என்பதை தெளிவுபட கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.